Garuda Puranam. Garudalvan Sriman நாராயணனை தொழுது, வைகுண்டநாதரே, மனிதர்களுக்கு மிகவும் கொடியதான பிரேத ஜென்மம் வராமல் தடுக்கும் மார்க்கம் எது என்பதை தேவரீர் தயவு செய்து கூறி அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறாரு. ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி, ஓ கருடா, மனிதர்கள் இறந்தவுடன் செய்ய வேண்டிய கர்மங்களை பற்றி கூறுகிறேன், கேட்பாயாக. பிரேத ஜென்மத்தை நிவர்த்தியாக்க விரும்பிய யாவரும் தாம் இறப்பதற்கு முன்னதாகவே தமது கையாலேயே விருஷோர் சர்க்கம் செய்தல் வேண்டும். ஐந்து வயதுக்கு மேற்பட்ட யார் இறந்தாலும், அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவருக்கு பிரேத ஜென்மம் ஏற்படாமல் இருக்கும் பொருட்டு கர்மம் செய்பவன் விருஷோத்சர்க்கம் செய்தல் அவசியம். பிரேத ஜென்மம் வராமல் இருப்பதற்கு இந்த கர்மத்தை தவிர வேறு கர்மங்கள் செய்வதற்கு இல்லை. உயிரோடு இருக்கும் போதோ இறந்த பிறகோ யாருக்கு விருஷோத்சர்க்கம் செய்யப்பட்டதோ அவனுக்கு பிரேத ஜென்மம் வருவதில்லை. இந்த விருஷோத்சர்க்கம் செய்யாமல் வேறு எந்த வகையான தான தர்மங்களை செய்தாலும், விரதங்களை அனுசிஷ்டித்தாலும், வேள்விகளை செய்தாலும் பிரேத ஜென்மம் பீடிக்காமல் ஒழியாது என்று திருமால் திருவாய் மலர்ந்து கூறினார். கருடன் அவரை வணங்கி, பகவானே, இந்த விருஷோத்சர்க்கம் என்பதை ஒரு மனிதன் இறப்பதற்கு முன்பாயின் எந்த காலத்தில் செய்ய வேண்டும்? இறந்த பின்னாயின் எந்த சமயத்தில் செய்ய வேண்டும்? அதனால் ஏற்படும் பயன் என்ன? அதை தயவு செய்து சொல்லி அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறாரு. அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி, கருடா, இறந்தவனை குறித்து விருசோத்சர்க்கம் என்பதை செய்யாமல் சிரார்த்தம் முதலிய எதை செய்தாலும் அவற்றால் அவனுக்கு பயன் எதுவும் ஏற்படாது. எவனுக்கு அவன் மரித்த பதினாறாம் நாளன்று விருசோத்சர்க்கம் செய்யப்படவில்லையோ அவனுக்கு பிரேத ஜென்மம் நிச்சயமாக ஏற்பட்டே தீரும், அது உறுதி. விருசோத்சர்க்கம் செய்யப்பட்டால் இறந்தவன் பிரேத ஜென்மத்தை அடையாமல் பெரியவர்கள் அடைகின்ற உலகத்தை அடைவான். முக்தி தரும் சேத்திரங்களில் ஏதாவது ஒன்றில் இறந்தவன் யமனால் பீடிக்கப்படாமல் நல்ல உலகத்தை அடைவான். விருசோத்சர்க்கம் எவனுக்கு செய்யப்பட்டதோ அவனும் அத்தகைய உலகை அடைவான். புத்திரனாவது மனைவியாவது பெண் வயிற்று பிள்ளையாவது பெண்ணாயினும் விருசோத்சர்க்கம் செய்யலாம். இறந்தவனுக்கு புத்திரன் இருப்பாயின் அந்த புத்திரனே விருசோத்சர்க்கம் செய்ய வேண்டும், வேறு யாரும் செய்யலாகாது என்று கூறினார். அதை கேட்டதும் கருடன் அவரை வணங்கி, ஸ்ரீ வாசுதேவா, புத்திரன் முதலிய உரியவர் ஒருவரும் இல்லாதவனும் ஒரு நபர் மடிந்தால் அந்த நபருக்கு உரிய உத்திர கிரியையை யார் செய்ய வேண்டும்? இந்த விஷயத்தை பற்றி தெளிவாக கூறி அருள வேண்டும் அப்படின்னு விண்ணப்பம் செய்தான். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன், கருடனே, பிள்ளை இல்லாமல் இறந்தவன் நல் உலகை ஒருபோதும் அடைய மாட்டான். ஆகையால் எத்தகைய அரிய கர்மத்தை செய்தாகிலும் புத்திரன் ஒருவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் தனக்காக நல்வினை எதையுமே செய்து கொள்ளாமல் இறந்தாலும் கூட அப்படி இறந்தவனுக்கு அவனுடைய புத்திரர்கள் கிருதயங்களை செய்யாமல் விட்டுவிட்டாலும் அவன் இரவு பகலாக பசியோடும் தாகத்தோடும் ஐயோ ஐயோ என்று கூச்சலிட்ட வண்ணம் உலகெங்கும் நெடுங்காலம் வரை அலைந்து திரிந்து பிறகு புழுக்கள் கிருமிகள் முதலியவற்றின் ஜென்மங்களை எடுத்து மீண்டும் மனித ஜாதியில் கடையோன் வயிற்றில் பிறந்து மரிப்பான். ஆகையால் ஒரு மனிதன் வியாதியால் பீடிக்கப்படுவதற்கு முன்பும் வயோதிகத்தை அடைவதற்கு முன்பும் செயல்கள் ஒடுங்கி போவதற்கு முன்னரும் தான் நல் உலகை அடைய வேண்டியதற்குரிய நல் வினைகளை செய்ய தெரிந்தவன் அத்தகைய நற்கர்மங்களை செய்ய கடவான். அவ்வாறு செய்யாமல் பிறகு செய்து கொள்வோம் என்று ஆலோசனை செய்வானாயின் அது தீப்பற்றி வீடு எரியும் போது அதை அணைக்க அந்த நேரத்தில் கிணற்றை தோண்டும் முயற்சியில் ஈடுபடுவதை போன்றதே என்று கூறினார்.